ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம உதவியாளர் வேலைக்காக ஒருவர் எத்தனை அப்ளிகேஷன்ஸ் போடலாம், ஒரு ஊரில் ஒருவர் எத்தனை அப்ளிகேஷன் போடலாம், வெவ்வேறு ஊரில் 2-3 அப்ளிகேஷன்ஸ் போடலாமா? கண்டிப்பாக போடலாம். அது எப்படி அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா வேலை உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். முக்கியமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன் எல்லாருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே 38 மாவட்டங்களுக்கும் விஏஓ வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. முதல் கட்டமாக கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா 9 மாவட்டங்களுக்கு வந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் விட்டுருக்குறாங்க. நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. நிறைய கமெண்ட் செக்ஷனில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, வாட்ஸ்அப் பண்ணுறீங்க, அப்புறமா வந்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் டவுட்ஸ் வந்து கேட்குறீங்க. அதாவது இதில் மெயினான டவுட் வந்து என்ன அப்படின்னா, ஒருவர் வந்து 2 அப்ளிகேஷன்ஸ் போடலாமா, வேறு வேறு மாவட்டங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் போடலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. கண்டிப்பாக போடலாம். அது எப்படி வந்து நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே நமக்கு 2299, அதாவது 2300 வேக்கன்சிஸ் தான் வந்து இருக்குது. ஆனால் இதோட குவாலிஃபிகேஷன்ஸ்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா 10th தான் குவாலிஃபிகேஷன்ஸ் அப்படின்றதுனால 10th 8th நீங்கள் படிச்சிருந்தாலே போதும். இதில் வந்து நமக்கு என்ன எதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாமுன்னு எதுவுமே கிடையாது. இதனால் நிறைய பேர் வந்து நமக்கு அப்ளை பண்ணுவாங்க இந்த வேலைக்கு. இதனாலே நிறைய பேருக்கு ஐயோ இதை வந்து நம்ம அப்ளை பண்ணோம்னா நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, நம்மக்கிட்ட எந்த ப்ரையாரிட்டியுமே இல்லையே, ப்ரையாரிட்டின்ற விஷயம் இருந்தாலே போதும் நமக்கு வேலை கிடைக்கிறது ரொம்ப வந்து சுலபமாக இருக்குது. கண்டிப்பாக உங்ககிட்ட ப்ரையாரிட்டி இல்லையா, உங்ககிட்ட என்ன சர்டிஃபிகேட் வந்து இல்லை அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்கிட்ட வந்து இதை வந்து நான் வாங்கலாம் ஆனால் வாங்கலை அப்படின்றவங்க கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட்லாம் வாங்க பாருங்கள். ஏன்னா அது மூலமாக தான் வேலை வாய்ப்பு வந்து அதிகமாக கிடைக்கிது. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாவட்டத்தில் இருப்பாங்க, ஆனால் இன்னொரு மாவட்டத்தில் நான் அப்ளை பண்ணாமா, என்னோடய சொந்த ஊர்லேயும் அப்ளை பண்ணாமல் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இருக்கக்கூடிய மாவட்டங்களும் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு தான் வந்து நிறைய பேரோட டவுட்டாக இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட சொந்த ஊர் வேறு மாவட்டமாக இருந்தாலும் நீங்கள் இருக்கிற மாவட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது எப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நம்ம ஒரு மாவட்டம், நம்ம சொந்த ஊர் வேறு, ஆனால் நம்ம வேறு ஒரு மாவட்டத்தில் போய் செட்டில் ஆகிருப்போம். இப்போ நம்ம சொந்த ஊர் இப்போ வந்து சேலம் அப்படின்னு வச்சுக்கலாம், ஆனால் நம்ம வந்து சென்னையில் செட்டில் ஆகிட்டோம். நம்மக்கிட்ட சென்னையில் தான் வந்து ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, அதுக்கப்புறம் ரேஷன் கார்டு எல்லாமே வந்து இவை அனைத்துமே நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னை அட்ரஸில் தான் இருக்குங்க அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக சென்னையில் நீங்கள் இருக்கக்கூடிய தாலுகாவில் உங்களுக்கு வேக்கன்சிஸ் வந்து அறிவிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் பண்ணலாம். இல்லை வந்து சொந்த ஊரில் உங்கள்கிட்ட எந்த ப்ரூஃபுமே இல்லாத பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக எந்த ஊரில் இருக்கிறீங்களோ அந்த ஊரில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கார்டாக இருக்கட்டும், ஆதார் கார்டு சொந்த ஊர்லேயுமே வந்து ஆதார் கார்டு வச்சுருப்பாங்க, வெளியூரில் நீங்கள் தங்கி இருக்க ஊர்லேயுமே வந்து ஆதார் கார்டு வச்சுருப்பீங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வேறு ஒரு மாவட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா அதற்கு நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரூஃப் வந்து கண்டிப்பாக வச்சுருந்தீங்க. Ration card, Aadhaar card, voter ID, அப்புறம் வேறு வேறு டிரைவிங் லைசன்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒரு 2-3 ப்ரூஃப் நீங்கள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் பண்ணலாம். சொந்த ஊரில் உங்கள்கிட்ட எந்த ப்ரூஃபும் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக இருப்பிடச் சான்றிதழ் கேட்பாங்க. இருப்பிடச் சான்றிதழ் பொறுத்தளவில் நம்ம வெளியூரில் தங்கிடலாலுமே அங்கே உள்ள அட்ரஸை வச்சு நீங்கள் தாராளமாக இருப்பிடச் சான்றிதழ் வாங்கிடலாம். மெயினாக வந்து நீங்கள் அந்த ஊரில் வசிக்கிறவங்களாக இருக்கணும். அவங்களுக்கு தேவை நீங்கள் அந்த ஊரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த ஊரில் வசிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கு அடுத்தடுத்த போஸ்டிங்ஸ் வந்து எப்போ வரும், அதாவது இதுக்கு ப்ரமோஷன்ஸ் வந்து என்ன மாதிரியெல்லாம் கிடைக்கும். வில்லேஜ் அசிஸ்டன்ட்னா வெறும் தலையாரி வேலை தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. இதுக்கு அடுத்த ப்ரமோஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு விஏஓ ஆகிறதுக்கான ப்ரமோஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து விஏஓ ஆகிறது கூட சான்ஸ் இருக்குது. ஸோ யாருமே வந்து நம்ம இது மாவட்டத்தை நம்மளோட தாலுகாவில் ஒரு வேக்கன்சி தான் அறிவிச்சிருக்காங்க, 2 வேக்கன்சி தான் அறிவிச்சிருக்காங்க, கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். இதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். நீங்கள் தமிழ் வழி கல்வி பயின்றிருந்தீங்க அப்படின்னா இன்னுமே தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஜஸ்ட்டு உங்களுக்கு தமிழ் வந்து எழுத படிக்க தெரியணும். எழுத படிக்க தெரிஞ்சாலே நீங்கள் அப்ளை பண்ணலாம் இந்த வேலைக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா 35 மார்க்கு ஒரு விஷயத்துக்கு கொடுக்குறாங்க. எந்த விஷயத்துக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த தாலுகாவுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த தாலுகாவை சேர்ந்தவங்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு 35 மார்க்கு அவங்க கொடுத்துருவாங்க. எதுவுமே கேள்வியே கேட்க மாட்டாங்க. சாலிடாக 100க்கு 35 மார்க்கு, மீதி 65 மார்க்குக்கு மட்டும்தான் உங்களோட மார்க்காக வந்து எடுக்கப்படும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மார்க் ஷீட், நீங்கள் 10th எவ்வளோ மார்க் எடுத்துருக்கீங்களோ அதை ஒரு பர்சன்டேஜாகவும் போடுவாங்க. அதற்கப்புறம் உங்களுக்கு சைக்கிளு, பைக்கு ஓட்ட தெரிஞ்சால் அதுக்கு தனித்தனியான மார்க். ஆல்ரெடி வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சால் ஒரு 10 மார்க்கு, இல்லை 5 மார்க்கு, 7 மார்க்கு, அப்புறம் பைக் ஓட்ட தெரிஞ்சால் 10 மார்க்கு, லைசன்ஸ் வச்சுருந்தா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் பைக் இதே மென்னாக இருக்கிறீங்க, பைக் ஓட்ட தெரிஞ்சு லைசன்ஸும் வச்சுருப்பாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் தாராளமாக அவங்களுக்கு முழு மார்க்கு வழங்குறாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் ட்ரைவ் பண்ணி காட்டினா போதும். அதை வந்து உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டாக வைப்பாங்க. இன்டர்வியூவை பொறுத்தளவில் என்ன மாதிரியான கேள்விகள்லாம் கடந்த வருடம் கேட்டாங்க அப்படின்றத ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது எல்லா தேர்வுகள்லேயுமே அரசாங்க தேர்வுகளில் இன்டர்வியூவில் இதுக்கு முன்னாடி என்ன கேட்டாங்களோ அதை தான் வந்து மறுபடியும் வந்து கேட்குறாங்க. ஸோ கிராம வில்லேஜ் அசிஸ்டண்ட் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த வில்லேஜை பற்றி நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும், ஒரு கிராமத்தை பற்றி நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பேஸ் பண்ணி தான் அவங்க கேள்வியே கேட்பாங்க. வேறு எங்கெங்கேயோ வந்து குரூப் 4 லெவலுக்கெல்லாம் வந்து உங்களை கேட்க போகிறது கிடையாது. ஒரு கிராமத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும், அங்கே உள்ள மக்கள் தொகை என்ன, அங்கே வந்து என்ன மாதிரியான நெல் விளைவிக்கிறாங்க, என்ன மாதிரியான அரிசி வந்து விளைவிக்கிறாங்க, அப்புறம் அதோட வகைகள் வந்து என்ன, வேறு என்ன விஷயங்கள்லாம் பயிரிடுறாங்க, இந்த மாதிரியான கேள்விகள் தான் வந்து கேட்க போகிறாங்க. இதை தவிர்த்து உங்ககிட்ட வேறு எந்த கேள்வியும் கேட்க போகிறதில்ல. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஒருவர் வந்து வேறு ஒரு ஊருக்கு அப்ளை பண்ணலாம். அதாவது அதை வந்து ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன். கண்டிப்பாக வந்து பார்த்து கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேலை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம சேனலை நீங்கள் இதுதான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை எல்லோருக்கும் ரிப்ளை கொடுக்குறேன். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.